பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில்தான் அதிக அளவு பேரூராட்சிகள் உள்ள நிலையில் 25 ஊராட்சிகளை ஏன் இணைக்க வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கன்னியாகுமரியில்தான் அதிக ஊராட்சிகள் உள்ள நிலையில் ஏன் 25 ஊராட்சிகளை இணைக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள ஊராட்சிகளை பேரூராட்சியுடன் இணைக்கும் தமிழ்நாடு அரசின் முடிவுக்கு அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான இபிஎஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பேரூராட்சிகள் இயக்குநரகம் அனுப்பிய சுற்றறிக்கைக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்துவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். கன்னியாகுமரியில்தான் அதிக அளவு பேரூராட்சிகள் உள்ள நிலையில் 25 ஊராட்சிகளை ஏன் இணைக்க வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக பேரூராட்சிகள் இயக்குநரகம் அனுப்பிய சுற்றறிக்கைக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்துவார்கள் என்றும் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.